தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பராக இருக்கேன் தோழர். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இந்த சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சில செய்திகள்லாம் இருக்குது.
ஏராளமான செய்திகளை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கு.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து செய்திகளை செய்திகளாக சொல்வது கிடையாது.
ஆமா ஆமா,
செய்திகளை இதுதான் செய்தி அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி மக்கள்கிட்ட திணிக்கின்ற ஒரு வழக்கம் தான் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது.
கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் இதையெல்லாம் ரெடி பண்ணி அப்படியே மக்கள்கிட்ட கொடுத்துறது.
ஆமா ஆமா, ஸ்கிரிப்டை கொடுத்துருவாங்க.
ஆமா
ஸ்கிரிப்டை கொடுத்துக்கிட்டு செய்தி தொலைக்காட்சியில உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களாவே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிருக்காங்க.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி நரேட்டிவ் தான் இன்னைக்கு நாம உடைக்க போறோம்.
ம்.
அதாவது சமூக வலைத்தளங்கள்ல யூடியூப் சேனல்ல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே உட்காந்துக்கிட்டு tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜயனுடைய வருகையின் மூலமாக இங்க யாருடைய வாக்குகள் பாதிக்கப்படும் அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி இந்த கட்சிகளுடைய வாக்குகள் தான் பாதிக்கப்படும்.
இந்தந்த கட்சி அந்தந்த கட்சி
திமுக அதிமுக அப்படியே பலமா கெட்டியா வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எந்த வாக்குகளும் பயன்படாது, பல இது போகாது அப்படின்ற மாதிரி உட்காந்து நரேட்டிவ் செட் பண்ற காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உள்ளபடியே சொல்றதா இருந்தா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயனுடைய வருகையின் மூலமாக பாதிக்கப்பட போகின்றதே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்
அந்த வாக்குகளைத்தான் இன்றைக்கு விஜய் வந்து கொத்தாக கொத்து கொத்தாக அள்ள போகிறார்.
அல்ல போகின்றா. இது வந்து நம்ம சும்மா சாதாரணமா உட்காந்துட்டு சொல்லல, சில பல டேட்டாக்கள் எடுத்து வச்சிருக்கோம். அந்த டேட்டாக்களின் அடிப்படையில தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கழகத்தினுடைய வாக்குகள் தான் விஜய் போக போகுது. அது என்னென்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தோம்னா அவங்க செட் பண்ற நரேட்டிவ்களையும் நம்ம கொஞ்சம் உடைச்சிருவோம்.
ம்
சரிங்களா?
ம்
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒவ்வொரு நடிகர்களுமே அரசியலுக்கு வராங்க இல்லையா?
ம் ம்
வருகின்ற பொழுதெல்லாம் அவங்க முன்வைக்கின்ற ஸ்டேட்மெண்ட், அதாவது பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில இருக்கின்ற நபர்கள் முன்வைக்கின்ற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியுடைய வாக்குகள் ஒருபோதும் சரியாது.
ம்
கூட இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, இதர பின் அமைப்புகள் இவங்களுடைய வாக்கு வங்கிகள் தான் சரியும். இந்த கட்சியில இருந்து தான் புதிதாக வருகின்ற நடிகர்களுக்கு எல்லாரும் ஓடி போயிருவாங்க அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்றானுங்க. ஆக்சுவலா அது அப்படி கிடையாது. அதாவது விஜயனுடைய வருகையின் மூலமாக யாருடைய வாக்கு வங்கிகள் பாதிக்கப்படுது அப்படின்னா திமுகவுடைய வாக்குகள், அதிமுகவுடைய வாக்குகள் தான் பாதிக்கப்படுது.
அது எப்படி பாதிக்கப்படுதுன்னு நான் சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
அதாவது வந்து திமுக அதிமுகவுடைய கருத்தியல் கொள்கை கோட்பாடு, அண்ணா கொள்கையா இருக்கட்டும், பெரியார் கொள்கையா இருக்கட்டும், தலைவர் கலைஞர் கொள்கையா இருக்கட்டும், அந்த சமூக நீதி கோட்பாடு கொள்கையில் வந்து கிராமத்துக்கு போய் இன்னைக்கு சென்றடைந்ததா அப்படி என்றால் இல்லை.
ம் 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 இல்ல. ம்
ஏறக்குறைய வந்து பார்த்தோம்னா இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு அந்த கருத்தியல் தான் இன்று வரைக்கும் திமுகவை நிலைநிறுத்துகிறது, அதிமுக நிலைநிறுத்துகிறது.
ம்
ஆனால் முப்பது ஆண்டு காலம் வந்து கிராமத்துல போய் அந்த இயக்கம் போய் சேரவில்லை.
ஆமா, முதல்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு இடங்கள்லயுமே வந்து ஒரு தெருமுனை பிரச்சாரங்கள் பண்ணுவாங்க, அண்ணாவை பத்தி பேசுவாங்க, பெரியாரை பத்தி பேசுவாங்க, தன்னுடைய கொள்கை தலைவர்களை பத்தி திமுக அதிமுக மாத்தி மாத்தி தெருமுனை பிரச்சாரங்கள் பண்ணுவாங்க.
ஆஹ்
ஆனா இப்ப அதெல்லாம் எங்கேயுமே இல்ல.
அது இல்லை. இது இது இப்போ இதனாலதான் வந்து திமுக வந்து பார்த்தோம்னா கீழே அண்டர் லெவல்ல வந்து பார்த்தோம்னா ரிமோட், அதாவது ரூரல் ஏரியால வந்து பார்த்தோம்னா திமுகவுடைய கொள்கையும் தெரியாம கோட்பாடும் தெரியாம அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம் ம் ஆஹ் தன்னுடைய அவசர தேவைக்கு வந்து எந்த கட்சிகள் வருகின்றதோ அந்த கட்சிகளுக்கு வந்து மாறிக்கு இருக்கிறாங்க ஆக்சுவலா.
ஆனா இதே நேரத்துல விடுதலை மாறிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பார்த்தோம்னா, குறிப்பா வந்து விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவும் சரி, அதே மாதிரி நினைவு நாளும் சரி, அதுக்கடுத்து எழுச்சி தமிழன் திருமாவுடைய பிறந்த நாளும் சரி, இந்த மூன்று நாட்கள்ல வந்து பார்த்தோம்னா எங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுடைய இயக்கம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ரேடியா பாடும், அங்கெல்லாம் அன்னதானம் கொடுப்பார்கள், அங்கெல்லாம் புத்தகம் கொடுப்பார்கள், அங்கெல்லாம் அம்பேத்கருடைய கொள்கையை பறைசாற்றுவார்கள்.
ஆமா. ம் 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 ரெடியா போறோம். ம் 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 ஒரு மினி மாநாடு மாதிரி நடத்துவாங்க எப்பயுமே ஒவ்வொரு கிராமத்துலயுமே பொதுக்கூட்டங்கள் நடத்துவாங்க.
ஆமா, ஒவ்வொரு கிராமத்து ஒவ்வொரு கிராமத்திலையும் ஆமா அண்ணன் திருமாவுடைய வாழ்க்கை வரலாறை அவங்க வந்து பதிவு செய்வாங்க.
ஆமா ஆமா.
எப்படியெல்லாம் அந்த மக்கள்கிட்ட அண்ணன் திருமா உழைத்தார் அப்படின்றத வந்து இந்த மூன்று நிகழ்வுல வந்து அவங்க ஆயுதமா அந்த மக்கள் பயன்படுத்துகிறார்கள்.
ம் ஆமா, கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அதே மாதிரி தான்.
அதே மாதிரி கம்யூனிஸ்ட் லெனின் பிறந்த நாளா இருக்கட்டும், ஸ்டாலின் பிறந்த நாளா இருக்கட்டும், மார்க்ஸ் பிறந்த நாளா இருக்கட்டும், இந்த நிகழ்வுல வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அவங்களுடைய கருத்தில வந்து ஆழமா வந்து எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அதை வந்து தெருமுனை பிரச்சாரத்தின் மூலமா வந்து அவங்க தொடர்ந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அதே மாதிரி தான். ம் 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 தன்னுடைய கொள்கை தலைவர்களை பத்தி தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு வருடங்களும் பண்றாங்க, ஒவ்வொரு நிகழ்வும் பண்றாங்க.
இதுல வந்து பார்த்தோம்னா இதுல வந்து திமுகவும் அதிமுகவும் தோல்வி, டோட்டல் ஃபெயிலியர், தோல்வி அடைந்திருக்கிறது.
டோட்டல் ஃபெயிலியர். ம் ஆமா, இப்ப ம்
திமுக அந்த இந்த விடயத்துல ஏன் சொல்றேன் அப்படின்னா, திமுக ஓட்டு வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டிருக்கிற காரணம் என்னவென்றால், அவங்க வந்து அடித்தட்டு மக்கள்கிட்ட போய் தலைவர் கலைஞரை பத்தியோ பெரியாரை பத்தியோ அண்ணாவை பத்தியோ கடந்து வந்த பாதையை பத்தியோ பேசுவது கிடையாது.
ம் கிடையாது.
இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, நரேட்டிவ் செக் பண்றவன் விஜயை தான் தாக்குறானே தவிர திமுகவுடைய சாதனை பத்தி யாரும் அந்த ஐடி இங்கே பேசுறது கிடையாது.
ஆமா, பேசுறது கிடையாது. ஆமா, இப்பெல்லாம் நீங்க சமூக வலைத்தளங்களை பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஆபாச வார்த்தைகள் தான்.
ஆமா,
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாங்க ஆதரவாளர் காட்டிக் கொள்கின்ற நபர்கள் எல்லாமே வெறும் ஆபாச வார்த்தைகள் மட்டும் தான் பயன்படுத்துறாங்க.
ம்
கலைஞருடைய செயல்பாடுகளையோ இல்லாட்டி இதர பின்ன தலைவருடைய செயல்பாடுகளோ திமுக செய்த சாதனைகள் பற்றியோ அவங்க ஒருபோதும் பிரச்சாரங்கள் செய்வது கிடையாது. ஏன் நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவர்லாம் வந்து பச்சையாவே மேடைகள்ல பேசுறாரு.
ஏறக்குறைய ஆமா, வைர வேலை மட்டுமே. ஆமா
அதை தயாநிதி மாறன், தயாநிதி கலா கலாநிதி மாறன் நினைக்கிறேன்.
ஆமா
ஆமா, தயாநிதி மாறன் தயாநிதி மாறன் வந்து புகழ்ந்து பேசுறாரு. இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய பேச்சை வந்து கிராமங்கள்ல இருக்கிற எல்லா தாய்மாரும் ரசிக்கிறாங்கன்றாரு. அப்ப இவங்க என்னன்னா கருத்தியலை நம்பி களமாடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வந்து விஜயுடைய வருகையின் மூலமாக அவங்க புரோவோக்கா என்ன பண்றாங்க, வெறும் ஆபாச வார்த்தையை மட்டும் தான் பல இடங்களில் பயன்படுத்துறாங்க. இதன் மூலமாக என்னன்னா இதுதான் அரசியலா, இதுதான் திமுகவுடைய அரசியலா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக உட்பட அந்நியப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா,
சோ நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா கொள்கை தலைவர்களை தன் மக்கள்கிட்ட இவங்க கொண்டு போகல, அதனால தோல்வி அடைகிறாங்க.
அவங்க சாதனை பத்தி அவங்களே பேசுறது கிடையாது.
ஆமா, அந்த மாதிரி சொல்றீங்க. இப்ப நான் இன்னொரு டேட்டாவும் சொல்றேன். அதாவது என்னன்னா, நான் சொல்ற டேட்டா என்னன்னா, திமுகவிலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்குகள் கொத்து கொத்தாக போகின்றது அப்படின்ற காரணத்துக்காக நான் ஒரு டேட்டா சொல்றேன். அதாவது நீங்க கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதும் சரி, நாடாளுமன்ற எலெக்ஷனு, அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற எலெக்ஷனு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுபடியும் நாடாளுமன்ற எலெக்ஷனு. இந்த மூன்று எலெக்ஷனுமே திராவிட முன்னேற்ற கழகம் யாருடைய ஒரு தலைமையில வந்து, யாருடைய கூட்டணியோட தலைமையில வந்து இவங்க வந்து தேர்தல் சந்திச்சாங்க?
ம்.
இந்தியா கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற அந்த கூட்டணி.
ஆமா.
ஸோ அந்த கட்டில அந்த கூட்டணியில வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, விடுதலை சிறுத்தை கட்சி இருக்குது, காங்கிரஸ் கட்சி இருக்குது, இதர பின்ன அமைப்புகள் எல்லாமே இருக்கிறாங்க.
காங்கிரஸ் இருக்கு.
ஆனா நீங்க நல்லா பாருங்க, இந்த மூன்று தேர்தலுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அமோக வெற்றி பெற்றாங்க, அமோக வெற்றி பெற்றாங்க.
ஆமா. பயங்கர வெற்றி.
ஆமா, பயங்கர வெற்றி பெற்றாங்க. அப்ப பயங்கர வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கலக்கம் ஏற்பட்டுள்ளது. எங்க அவன் தோல்வி அடைஞ்சிருமோன்னு கலக்கம் ஏற்பட்டிருக்கு. இது எப்படி தெரியுமா?
ஆ.
அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னும் இந்தியா கூட்டணி தான், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இந்தியா கூட்டணி தான், எல்லா தேர்தலும் இந்தியா கூட்டணி சந்திச்சாங்க. ஆனா இப்ப மட்டும் இவங்க எதுக்கு பாமக வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்றாங்க?
ஒரே வீடு என்ன
பாமக தன்னுடைய கூட்டணிக்குள்ள வர வேண்டும் அப்படின்ற மாதிரி எதற்காக இவங்க எக்ஸ்பெக்டேஷன் பண்றாங்க? விசிகாவையும் உள்ள தக்க வைக்கணும், பாமகவையும் உள்ள தக்க வைக்கணும். அப்போ பாமகவுடைய தேவையை இவங்க நாடுறாங்க அப்படின்னா திமுக பலவீனம் அடைந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தானே அர்த்தம்.
பலவீனம் அடைந்திருக்கிறது.
உம்
அதுதான் உண்மை. பலவீனம் அடைந்து அடைந்திருக்கு.
ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான காரணிகள் வந்து இருக்குது.
ம்.
அதாவது திமுகல இருந்து tamizhaga vetri kalagaத்துக்கு வாக்குகள் போவதற்கான காரணிகள் வந்து இருக்குது. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இந்த ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, பள்ளிகளில் வேலை பார்க்குற ஆசிரியர்கள்.
ஆமா.
ஸோ அந்த ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்கன்னா போராட்டம் பண்ணாங்க.
ஆமா.
எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு போராட்டம் பண்ணாங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி பல அதிருப்திகள் வந்து இருக்குது. ஸோ அதனுடைய விளைவுகளால தான் திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு சாரி விஜய்க்கு வந்து வாக்குகள் போகும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ள முடியுது.
ஆமா.
சரி, இப்ப இந்த மாதிரி தான் உட்காந்து நரேட்டிவ் செட் பண்றானுங்க. ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து இருக்காங்க இல்லையா?
ஆமா.
ஸோ இவங்களுடைய ஓட்டுகள் tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜயுடைய வருகையின் மூலமாக குறையாது அப்படின்னு சொல்லி நம்ம எதை வச்சு சொல்ல முடியும்?
அதான் அவங்களுடைய, அதான் நான் சொன்னேன், முதலே சொன்னேன் ஒரு விடையை வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய கருத்தியலையும் கொள்கைகளையும் கொள்கைகளையும் பார்த்தோம்னா அம்பேத்கர் பிறந்த நாள், அம்பேத்கருடைய நினைவு நாள், திருமா அவர்களுடைய பிறந்த நாள்ல வந்து பார்த்தோம்னா அந்த மக்களே, அதாவது வந்து போய் எங்கேயும் இல்லாமல் அவங்களே ஊர்ல இருக்க நூறு ஐம்பதுன்னு போட்டு ரேடியா கட்டி அந்த அவருடைய என்னென்னலாம் பேசினார் மீட்டிங்ல திருப்பி அந்த மக்கள்கிட்ட போட்டு பேச அந்த ஆடியோ மூலமா செய்தியை பரப்புறாங்க.
ஆஹ் ம் ம் ம்
அது போக வந்து பார்த்தோம்னா திரும்ப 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 நமக்கான பாதுகாவலர் thirumavalavan தான் அப்படின்றத வந்து அந்த மக்கள் எளிய மக்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் எக்ஸ்போஸ் பண்றாங்க அந்த தளத்துல தளத்துல.
இல்ல எக்ஸ் எக்ஸ்போஸ் பண்றாங்க ரைட்டு தோழர், அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்
ஆ இல்ல அந்த அந்த வாக்குகள் வந்து நிலைத்திருப்பதற்கான காரணம் அதுதான்.
ஆமா அது உண்மைதான்.
ஆனா ஆனா அது வந்து திமுக வந்து செய்யலை இல்ல.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அது செய்யல, திமுக வந்து செய்யல.
ஆமா
கொள்கை, தங்களுடைய கொள்கையை வந்து ஒவ்வொரு கிராமங்களிலுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் புது புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது நீங்க சொல்றது ஓகே தான்.
ஆமா ஆமா ஆ
பட் இருந்தாலும் நான் இன்னொரு ஒரு படி மேல போய் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிற நபர்கள் எல்லாமே வந்து எமோஷனல் பாண்டிங் வந்து இருக்கிறவங்க.
ஆமா.
அதாவது அண்ணன் திருமா அவர்களுக்கும் இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடையில இருக்கிற அந்த பாண்டிங் இருக்கு இல்லையா, அது வந்து பண ரீதியான பாண்டிங் வந்து கிடையாது, தொழில்கள் ரீதியான பாண்டிங் கிடையாது.
ஆ ஆமா.
இது வந்து ஒரு எமோஷனல் பாண்டிங். எமோஷனல் பாண்டிங்னா எப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல களத்துக்கு போகின்ற ஒரே கட்சி எது கட்சினா அது விடுதலை சிறுத்தை கட்சி தான்.
அண்ணன் thirumavalavan மட்டும்தான்.
அண்ணன் thirumavalavan மட்டும்தான். ஏதோ ஒரு வடிவத்தில் அண்ணன் thirumavalavan போலனாலும் கூட ஏதோ ஒரு வடி வடிவத்துல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அந்த களத்தில் நிற்பாங்க.
தம்பிகளோ தங்கைகளோ அங்க போய் நின்றுவாங்க, நிப்பாங்க.
ஆமா, ஏதோ ஒரு வடிவத்தில் நிற்பாங்க. ஊடகத்தை எவனாச்சும் ஒருத்தன் உட்காந்து பேசியிருப்பான், அங்க அந்த பிரச்சனை நடந்திருக்கு அவன் பேசியிருப்பான்.
ஆமா. ஆ
சோ அப்ப இது எல்லாமே எனக்கு ஒரு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது எனக்கா களத்துக்கு வருகின்ற ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது thirumavalavan அவர்கள் மட்டும்தான். சோ அதனாலதான் சொல்றேன் இது வந்து எமோஷனல் பாண்டிங். சோ இந்த எமோஷனல் பாண்டிங்கை வந்து எவனும் விலை கொடுத்து வாங்க முடியாது.
நீங்க சொல்றீங்களே எமோஷனல் பாண்டிங், இந்த எமோஷனல் பாண்டிங் அப்படின்றத விட அது குடும்ப தலைவராக ஏத்துக்கிட்டாங்க கூட சொல்லலாம்.
ம் ம்
இந்த மக்கள் வந்து பார்த்தோம்னா எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள் வந்து எமோஷனல் பாண்டிங்கை தவிர தன்னுடைய குடும்பத்துல அண்ணன் திருமா அவர்களை பெரியப்பாவாக தலைவராக இந்த மக்கள் ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவாகத்தான் இந்த வாக்குகள் வந்து போகாது.
ம் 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 ம்
நீங்க போய் பிளெக்ஸ் பார்த்தோம்னா போட்டிருப்பான், பெரியப்பாவே வருக வருகன்னு போட்டிருப்பான்.
ம் ம்
சில இடத்துல சில இடத்துல அண்ணனே வருக வருகன்னு போடுவான், தலைவரே வருக வருக அப்படின்னு போடுவாங்க.
ம் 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 ஆ ஆ.
இந்த காட்சியெல்லாம் எங்க பார்க்க முடியும் அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் நிகழ்வுல மட்டும்தான் பார்க்க முடியும்.
இல்ல அதுதான் இப்ப சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது விஜய் அவருடைய வருகையின் மூலமாக பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் வந்து இங்கிட்டு விஜய் அவர்களுக்கு போயிரும் அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துட்டு நரேட்டிவ் செட் பண்றானுங்க.
ஆமா.
அது அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு எமோஷனல் பாண்டிங். இது இந்த எமோஷனல் பாண்டிங் வந்து ஒருபோதும் உடைக்க முடியாது. ஸோ இன்னைக்கு tamizhaga vetri kalagam வந்து புதியதாக வந்து ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆச்சு.
ம். ஆமா.
ஆனா tamizhaga vetri kalagam இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக இதுவரைக்கும் களம் கண்டிருக்காங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது.
எந்த கட்சியும் தமிழக tamizhaga vetri kalagam மட்டும் இல்ல, திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், எந்த கட்சியுமே பட்டியல் சமுதாயத்துல ஒரு பிரச்சனை பாதிப்பு என்றால் யாருமே வாய் திறக்க மாட்டாங்க.
ஆமா, எந்த கட்சி ஆமா ம்
அண்ணன் thirumavalavan மட்டும்தான் வாய் திறப்பார்.
ஆமா ஆமா. சோ அதனால வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஓட்டை வந்து திமுக நம்பி இருக்கிறாங்க, வேற வழியே கிடையாது.
ஆமா.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் திருமா அவர்கள் எங்கிட்டு கை காட்டாரோ அங்கிட்டு மட்டும் தான் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு திருமாவளவனுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், அதே வேளையில இங்க இருக்கிற ஸ்டாலின் அவர்களுக்கும் கூட தெரியும்.
ம்.
ஸோ அதனாலதான் கடைசி நம்பிக்கையாக அவங்க விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கையில இறுக்கி பிடிச்சி அப்பா திருமானே போயிடாதீங்கன்ற மாதிரி இறுக்கி பிடிச்சி வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இதே மாதிரிதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட tamizhaga vetri கழகத்தினுடைய வருகையின் மூலமாக வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்குகளும் சிறு சிதறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடையாது.
ஆமா, வாய்ப்பே இல்லை.
ஆமா. சோ அவங்களும் கூட தொழிலாளர் சம்பந்தமான பிரச்சனை எல்லா இடங்களிலுமே வந்து அவங்க மட்டும் தான் களத்துக்கு வராங்க.
இன்ன வரைக்கும் ஸ்டாண்ட் பண்ணி இன்னைக்கு கூட கொடிமர பிரச்சனைக்காக கூட வந்து கம்யூனிஸ்ட் கட்சியானே போராடி இன்னைக்கு தீர்ப்ப தீர்ப்பு இன்னைக்கு வாங்கியிருக்காங்க இல்லையா?
வழக்கு போட்டாங்க. ஆ அவங்க ஆ ஆ
இந்த மக்களுக்காக, அதாவது தமிழ்நாட்டுல திமுக செய்ய வேண்டியதை, ஆளுங்கட்சி செய்ய வேண்டியதை செய்ய தவறியதை கம்யூனிஸ்ட் செஞ்சிருக்கு.
ம்
அப்ப வந்து மக்களுக்கான களத்துல அவங்க தொடர்ந்து நிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. சோ
இன்னைக்கே எம்எல்ஏ குடிசை வீட்டுல வாழ்றாங்க கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ, அப்படி அந்த கொள்கை கோட்பாட வாழ்றாங்கல்ல.
ஆமா இருக்காங்களே. ஸோ அதனால வந்து நம்ம மெயினா சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, இங்க சமூக வலைத்தளங்கள்ல சில பேர் உட்காந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது திமுக வந்து பலவீனம் அடையாது, அதிமுக பலவீனம் அடையாது, ஆனா விஜயவருடைய வருகையின் மூலமாக பாதிக்கப்பட போகின்ற ஓட்டுகளே அது விடுதலை சிறுத்தை கட்சி ஓட்டுகள், கம்யூனிஸ்ட் கட்சி ஓட்டுகள் அப்படின்ற மாதிரி உட்காந்து ஃப்ரேமிங் பண்ற வேலையை பார்க்குறானுங்க.
ம். அதெல்லாம் தவறான ஃப்ரேமிங்.
ஆமா.
அந்த ஃப்ரேமிங்லாம் வந்து பார்த்தோம்னா ஆட்சி ஆளுங்கட்சி ஆளு இன்றைக்கு ஆட்சியரவங்க வந்து அவங்க எதையெல்லாம் செய்யலையோ, எதெல்லாம் மக்களுக்கு திருப்திப்படுத்த முடியலையோ, அதனால வந்து அவங்களுடைய வந்து வாக்கு சதவீதம் குறையுமே தவிர கூட்டணி கட்சிகள் வந்து அவங்க வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, போராடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஸோ அது வந்து அப்படி ம் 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 ம்
கம்யூனிஸ்டும் போராடுறாங்க, விடுதலை சிறுத்தைகளும் போராடுறாங்க.
சார், நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கே இந்த கட்சிகள் கூட்டணி போனாலும் கூட அந்த ஆட்சியிலையும் பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அங்கேயும் இவங்க போராட தான் போறாங்க.
அவங்களும் எதிர்கட்சி மாதிரி தான் இருப்பாங்களே தவிர தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை வந்து கூட்டணி கட்சியில இருக்கன்றக்காண்டி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தையும் கிடையாது, கம்யூனிஸ்டும் கிடையாது.
ஆமா. ம் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கிடையாது. ஸோ வந்து இந்த செய்தியை நம்ம மக்களிடத்துல சொல்ல வேண்டிய தேவைகள் வந்து எழுந்துள்ளது. ஏன்னா உட்காந்து நரேட்டிவ் செட் நரேட்டிவ் செட் பண்ணாங்க இல்லையா, அதை நம்ம உடை அதான் அதான்
செக் பண்ணிட்டாங்க. நீங்க செக் பண்றதுல செக் பண்ணி ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இந்த விடயத்தை நம்ம மக்கள் மத்தியில சொல்ல வேண்டிய தேவைகள் வந்து எழும்பியுள்ளது. ஸோ ஆக மொத்தத்தில் மொத்தமாக பார்க்கறதா இருந்தா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயனுடைய வருகையின் மூலமாக திமுகவிலிருந்து தான் விஜய்க்கு வாக்குகள் போகும், அதிமுகவிலிருந்து தான் விஜய்க்கு வாக்குகள் போகும்.
அதிமுக இருந்துதான்.
ஆனா விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி, இதர பின்ன ஜனநாயக அமைப்புகள் அவர் அவர்கள்ட்ட இருந்து இந்த வாக்குகள் ஒருபோதும் விஜய்க்கு வந்து போகாது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பதிவு செய்தாகணும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.